இந்த உரத்தை பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழ செடிகள், எல்லா விதமான செடிகளுக்குமே கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இயற்கை உரங்களை பல விதங்களில் செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வரலாம். அதை கொஞ்சம் முறைப்படி கொடுக்கும்போது தான் இயற்கை உரங்களில் உள்ள சத்துக்கள் எல்லாமே செடிகளுக்கு போய் சேரும். நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி அமுதா ரமேஷ் அவர்கள் நேற்று கமெண்ட்டில் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னென்னா, அவங்க செடிகளுக்கு இயற்கை உரங்களும் கொடுக்குறாங்களாம், கூடவே கெமிக்கல் உரங்களும் கொடுக்குறாங்களாம், அப்படி கொடுக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்ன இயற்கை உரங்களை மட்டும்தான் கொடுக்கணும், அப்படி கொடுத்தாதான் அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே செடிகளுக்கு சேரும். செயற்கை உரங்களை கொடுக்கறதால நுண்ணுயிர்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். நுண்ணுயிர்கள் இல்லைன்னா உரத்தோட சத்துக்களை செடிகள் எடுக்க முடியாது, அது நமக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கி புண்ணாக்கை வச்சு ஒரு திட உரம் செஞ்சு செடிக்கு கொடுக்க போகிறோம். புண்ணாக்கை திட உரமாகவும் செடிகளுக்கு கொடுக்கலாம், திரவ உரமாகவும் கொடுக்கலாம். நான் என் செடிகளுக்கு ரெண்டு விதமாகவும் பயன்படுத்துவேன். திட உரமாக புண்ணாக்கை நம்ம ஒரு முறை நம்ம கொடுத்துட்டோம்னா அதோட சத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். திரவ உரமாக கொடுத்தோன்னா மாதத்துக்கு ரெண்டு முறை கொடுக்கணும். பூ பூக்கிற நேரத்தில் புண்ணாக்கை திட உரமாக கொடுக்கும்போது அந்த செடிகள் அதிகப்படியான காய்கள் காய்க்கும். இப்போ இந்த தக்காளி செடிகள் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூ பூக்கிற செடிகளுக்கு அந்த சீசன் ஆரம்பிக்கிற நேரத்தில் கொடுக்கும்போது அந்த செடிகள் நல்லா துளிர் விட்டு நிறைய பூக்களும் பூக்கும். இப்போ மல்லிகை செடிக்கு புண்ணாக்கை திட உரமாக எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். கடலை புண்ணாக்கு, அப்புறமா எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு எல்லாமே பயன்படுத்தலாம். நான் ஒரு சில நேரம் கடலை புண்ணாக்கை கொடுப்பேன். இன்றைக்கி நம்ம எள்ளு புண்ணாக்கை வச்சு திட உரம் செய்ய போகிறோம். இந்த எள்ளு புண்ணாக்கு ஃபெர்டிலைசர் செய்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்களை பார்க்குறோம். எள்ளு புண்ணாக்கில் கடலை புண்ணாக்கை விட அதிகப்படியான பாஸ்பரஸ் இருக்குது. கூடவே நைட்ரஜன், பொட்டாசியம், இன்னும் ஏராளமான மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது. நம்ம இந்த மாதிரி புளிக்க வச்சு உரமாக தயாரிக்கும் போது இதில் நிறைய நுண்ணுயிர்களும் பெருகுது. அடுத்ததாக நம்ம வாழைப்பழம் எடுத்திருக்கோம். வாழைப்பழத்துலையும் ஏராளமான பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம், கால்சியம் எல்லாமே இருக்குது. வாழைப்பழத்தை சேர்க்கறதுனால நொதித்தல் வந்து ரொம்ப வேகமாக நடைபெறும். இதே உரத்தை நீங்கள் கடலை புண்ணாக்கு வச்சும் செய்யலாம். எள்ளு வீட்டில் வேஸ்ட்டாக போனால் எள்ளை வச்சும் செய்யலாம். வேர்க்கடலை வீணாகிச்சுனாலும் நல்லா ஊற வச்சு அரைச்சி செய்யலாம். பல விதங்களில் இயற்கை பொருட்களை செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். இப்போ இந்த வாழைப்பழத்தை உரித்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் தயிர். தயிரில் வந்து ஏராளமான நுண்ணுயிர்கள் இருக்குது, செடிகளுக்கு நன்மை செய்கிற மாதிரி நுண்ணுயிர்கள். தயிரில் உள்ள நுண்ணுயிர்கள் இதில் உள்ள சத்துக்களை பல மடங்காக பெருக்கி கொடுக்கும். தயிரில் இன்னும் கால்சியம் இருக்குது, நிறைய சத்துக்களும் இருக்குது. தயிரில் செடிகளை வளர்க்குற ஒரு ஹார்மோன் கூட இருக்குது. அதனால தான் நம்ம தயிர் எடுத்திருக்கோம்.
இந்த மாதிரி நுண்ணுயிர்களை பெருக்க வச்ச உரத்தை மண்ணுக்கு கொடுக்கும்போது இதில் உள்ள நுண்ணுயிர்கள் மண்ணில் பெருகி நம்ம மண்ணும் வளமாகுது. அதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இயற்கை உரங்களை சரியான முறையில் பின்பற்றணும். நீ இதில் வேப்ப புண்ணாக்கெலாம் கலக்கக்கூடாது. நான் கூட சில வீடியோக்களில் பார்க்கேன், இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்லாம் தயாரிக்கும் போது கூடவே வேப்ப புண்ணாக்கு கலப்பாங்க, புழுக்கள் வரும்னி. வேப்ப புண்ணாக்கு கலக்கும்போது இதில் உள்ள நுண்ணுயிர்கள் பெருக வாய்ப்பு இருக்காது. இப்போ இந்த மாதிரி தயிர் ஊற்றிக்கிட்டோம், தேவையான அளவு ஊற்றி இந்த வாழைப்பழத்தையும் நல்லா மசிச்சு விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு ஊறுற அளவுக்கு நம்ம தண்ணி கலக்கணும். தண்ணி கலந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு மணி ந நாற்பத்தெட்டு மணி நேரம் நல்லா ஒரு மூடி போட்டு நிழல் பாங்கான இடத்துல வச்சிடணும். அது நல்லா புட்டு மாவு மாதிரி நல்லா ஊறி வந்துடும். நம்ம திறந்து பார்த்து தண்ணி பத்தலைன்னா கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா அது ஊறுற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மாதிரி போட்டு நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். அப்படி வைக்கிறதுனால நுண்ணுயிர்கள் ஃபுல்லாக பெருகும். நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து நம்ம ஊற வச்ச எள்ளு புண்ணாக்கு உரத்தை பார்க்குறோம். செடிக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. இதை அப்படியே நம்ம செடிக்கு தோண்டி வச்சிட்டோம்னா மக்கிறதுக்கு கஷ்டப்படும், புழுக்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி தொழு உரம் கலந்து நான் கொடுக்க போகிறேன். தொழு உரம்னா மாட்டு உரம், நீங்கள் அதையும் கமெண்ட்டில் கேட்குறீங்க. ஒரு செடிக்கு இந்த மாதிரி கணக்கு வச்சுக்கிடுங்க. வாட்டர் கேனில் உள்ள செடிக்குங்கிறதுனால ஒரு கை அளவு, நான் மூணு செடிக்கு கொடுக்கறதுக்காக மூணு கை அளவு எடுக்கேன். கொஞ்சம் பெரிய குரோ பேக்லேயோ பெரிய தொட்டிலேயோ இருந்ததுன்னா கொஞ்சம் நிறைய கொடுக்கணும். கொஞ்சம் சாம்பலும் நான் கலக்கிறேன். மொத்தத்தில் ஒரு கையளவு சாம்பல். அடுத்ததாக தொழு உரம் கலந்துக்கிடுறோம், ஒரு மூணு கையளவு. அந்த எள்ளு புண்ணாக்கு உரம் மூணு கை போட்டோம் பார்த்தீங்களா, அதில் கலக்கிறதுக்காக ஒரு மூணு கையளவு நிறையா தொழு உரம் கலக்கிறோம். நீங்கள் இதுக்கு பதிலாக கிச்சன் கம்போஸ்ட் சேர்க்கலாம், ஆட்டு உரம் சேர்க்கலாம், மண்புழு உரம் சேர்க்கலாம். உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை நீங்கள் கலந்துக்கலாம். நம்ம போன வாரத்தில் உரம் கொடுத்த இந்த ரெண்டு மளிகை செடிகளையும் பார்த்தோம். இந்த மளிகை செடிகளுக்கு கடுகையும் வேர்க்கடலையும் ஊற வச்சு அரைச்சி திட உரமாக கொடுத்தோம். அதோட ரிசல்ட்டை பார்க்குறோம். இது சீசனுங்கிறதுனால வேகமாக துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். எல்லா கணுக்கள்லையுமே துளிர்கள் வந்திருக்கு. புதுசாக மொட்டுக்களும் வந்திருக்கு பாருங்கள். கரும்பு சக்கையை வச்சு மல்ச்சிங்கும் இந்த தொட்டிக்கு போட்டு விட்டோம். எறும்பு பிரச்சனை எதுவுமே இல்லை. நம்ம பார்க்குற இந்த சின்ன மளிகை செடிக்கு தான் இந்த உரத்தை நம்ம கொடுக்க போகிறோம். இது மளிகை செடியில் ஒத்த பெட்டல் பூக்கும் பார்த்தீங்களா, அது இந்த நுனி கிளைகளை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது சின்ன செடிங்கிறதுனால ரொம்ப நம்ம கட் பண்ணி விடக்கூடாது. அதனால தான் அந்த நுனி இலைகளை மட்டும் கைனால் கிள்றேன்.
எப்பவுமே உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி லைட்டாக இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி விட்டோம்னா துளிர்கள் வந்து வேகமாக வளரும். ஒரு செடியை கட் பண்ணி விடும்போது அந்த செடிக்கு வேகமாக துளிர்க்கணுங்கிற இதெல்லாம் வரும். மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி லூஸ் பண்ணிடலாம். இயற்கை உரங்களை அதுக்குன்னு கொடுக்குற முறையில் கொடுக்கும்போது தான் செடிகளுக்கு முழுமையான சத்துக்கள் சேரும். நம்ம இந்த உரத்தை மூணு செடிகளுக்காக தயாரித்தோம். அதனால் ஆரம்பத்தில் இந்த மாதிரி மூணாக பிரிச்சிடுறேன். அப்போ தான் மூணு செடிக்கும் சமமாக சேரும். உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குழி போட்டுக்கிடுறோம். இந்த குழி போட்டு உரம் கொடுக்குற முறை வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின முறை. இந்த முறையில் உரங்கள் கொடுக்கும்போது மண்ணுக்குள்ளே ரொம்ப நாள் இருந்து அதோட சத்துக்கள் செடிகளுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மண்ணுக்குள்ளே இருக்கிறதுனால மண்ணுக்குள்ளே நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். இந்த மாதிரி மூணு குழிகளுக்குள்ளேயும் சமமாக போட்டுக்கிடுறோம். ஏன்னா ஒரே இடத்துல வச்சோன்னா அது மக்கிறதுக்கு கஷ்டப்படும். மண்ணுலன்னா அப்படி இல்லை, நம்ம தரை தோட்டம் வச்சுருக்கோம்னா ஒரே இடத்துல கூட வச்சிடலாம். ஆனால் இது தொட்டி செடிகள்ங்கும்போது நம்ம கொஞ்சம் எதுவுமே பாதுகாப்பாக தான் வைக்கணும். இப்போ இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம். போட்டுட்டு அந்த உரத்தை கொஞ்சம் மண்ணோட மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் பண்ணுற மாதிரி மண்ணும் கொஞ்சம் கலக்கணும். இடையில இடையில மண் உள்ளே இருந்தால் தான் அது மக்கும். அந்த ஒரு சூட்டுத்தன்மை வெளிப்படாது. மண்ணோட கலந்துட்டு வைக்கும்போது ஈஸியாக மக்கவும் செஞ்சிடும். இப்போ இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம பார்த்த செடிகளுக்கு கரும்பு சக்கை வச்சு மல்ச்சிங் பண்ணோம் பார்த்தீங்களா, அப்படியும் பண்ணி விடலாம். அப்படி பண்ணி விடும்போது இந்த சத்துக்கள் வந்து முழுமையாக சேரும் செடிக்கு. நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். கரும்பு சக்கையுமே ஒரு உரமாக தான் மாறும். இப்போ நம்ம மல்ச்சிங் பண்ணி விட்டுறலாம். நான் கரும்பு சக்கையை வச்சு போடுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக காஞ்ச இலை சருகுகள் போட்டு விடலாம். காய்கறி கழிவுகளை நல்ல வெயிலில் காய வச்சுட்டு அதை வச்சு போட்டு விடலாம். வெங்காய சருகுகளை போட்டு விடலாம். நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு போட்டு விடலாம். இந்த கரும்பு சக்கையை நல்லா மக்கி செடிக்கு உரமாக சேர்ந்துடும். ஒரு ரெண்டு வாரம் கழித்து இந்த கரும்பு சக்கையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடும்போது சீக்கிரம் இன்னும் மக்கும். இப்போ நம்ம போட்டு விட்டுட்டோம். தண்ணி ஊற்றிடலாம். இந்த உரத்தை பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழ செடிகள், எல்லா விதமான செடிகளுக்குமே கொடுக்கலாம். இந்த தக்காளி செடி பூ பூக்கிற நேரத்தில் இருக்குது. மீதி இருக்கிற உரத்தை இந்த செடிகளுக்கு நான் கொடுத்துட்றேன். இதை இன்னொரு வீடியோவாக நான் வெளியிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.